பினராயி விஜயனை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? ராகுல் காந்தி அம்பலமான காங்கிரசின் இரட்டை வேடம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் எப்பயுமே சொல்லுவேன், காங்கிரஸ் உடைய behaviour very very worst behaviour. அவங்க அந்த காலத்து ஜமீன்தார் மனப்பான்மையில் தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வருஷம் ஆரம்பத்தில் தான் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் இல்லீகல் மைனிங் கேஸில், அதாவது சட்டவிரோத சுரங்க முறைகேட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டார். உடனே ராஜினாமா செய்தார். அப்புறம் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணியிருக்கார், சிறையில் இருக்கார். அவர் டயபெட்டிக் பேஷண்ட், சிறையில் சுகர் சம்மந்தப்பட்ட ஐட்டம் தான் அதிகமாக சாப்பிட்றதான்னு கேள்வி. ஆம் ஆத்மிக்காரங்க அவரை சிறையிலேயே கொல்ல பார்க்குறதாவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை ஏற்கனவே கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கு. இவர் கண்டபடி சுகர் சம்மந்தப்பட்டதை சாப்பிட்டு எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாரு, வேறு மாதிரி போகுதுன்னு. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணி பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. டெல்லியில் ஒரு ஆர்ப்பாட்டம். எல்லாருக்கும் என்ன சொல்லுவார் ராகுல் காந்தி, காங்க பிஜேபி வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ இதெல்லாம் வைத்து தான் அரசியல் பந்துன்னுவார். இதெல்லாம் ஆர்ப்பாட்டத்துலேயும் பண்ணாங்க. ஆனால் இப்போ ஒரு பெரிய காமெடி என்னன்னா, கேரளாவில் நேற்று பினராயி விஜயனுக்கும் ராகுல் காந்திக்கும் பெரிய தகராறு, சாதாரண தகராறு இல்லை. கேட்குறாரு ராகுல் காந்தி, பினராயி விஜயனை இன்னும் மோடி கைது செய்யாதது ஏன், இருவரும் நண்பர்களா? பினராயி விஜயன் கைது செய்யப்பட்டிருக்கணுமே. அதாவது அங்கே கூட்டணியில் ஒருத்தர் கைதுனா எல்லாம் ஒன்று சேருவாங்களாம், பிஜேபியை கண்டபடி திட்டுவாங்களாம். ஆனால் மாநிலங்களில் பார்க்கும்போது ஏன் பினராயி விஜயனை கைது செய்யலை, இவரே பெரிய பிரச்சனையாக்குவாராம். ஆனால் அதை விட காமெடி, அந்த கூட்டணிலாம் இப்போ தான் தமிழகத்தில் ஒன்று சேர்ந்து போட்டி போட்டாங்களாம். தமிழகத்தில் பதினாலு தொகுதி திமுக கூட இந்த கூட்டணி, காங்கிரஸ் பத்து, ரெண்டு சிபிஐ, ரெண்டு சிபிஎம். ஆனால் இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளாவில் முதலமைச்சர் ஏன் கைது செய்யலை, அவர் பிஜேபி ஏஜென்ட்டுன்னு ராகுல் காந்தி சொல்ல, அதுக்கு பினராயி விஜயன் கடும் கண்டனம். உங்கள் அம்மா காலத்தில் நான் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தேன், உங்கள் பாட்டி காலத்துலன்னு சொல்ல, அவ்வளோ தூரம் சண்டை போடுறவங்க வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி எடுத்து சண்டை போடுவாங்க, திரிபுராவில் பிஜேபி எடுத்து சண்டை போடுவாங்க. ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு மாதிரி இரட்டை வேடம். என்னான்னு அவங்களுக்கும் புரியல பார்க்குறது, எனக்கும் புரியல. இதை பார்க்குற நேயர்கள் யாராவது உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொன்னால் நானாவது கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.